சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கலாம், ஆனால் இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. நான் இப்போ எவ்வளோ பெரிய ஒரு நிலமையில இருக்கேன்னு உங்கள் எல்லாருக்குமே புரிய வந்திருக்கும். அதனால் நானே ஒரு சரியான நேரமாக பார்த்து இவங்க கல்யாணம் நடந்த விஷயத்த நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்குமே நான் சொல்லிடுவேன். ஆனால் அது வரைக்கும் சேது தாமரையோட கல்யாணம் வெளியில் யாருக்கும் தெரியாமல் இன்னும் ஒரு வாரத்தில் என் முன்னாடி நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னு தன்னுடைய முடிவை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, சேது தாமரையோட கல்யாணம் நடந்தால் வெளியில் தனக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ராஜாங்கம் இந்த கல்யாணத்தை யார்கிட்டையுமே சொல்லாமல் வீட்டில் வச்சே நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்காரு. சேதுவோட மனைவி தமிழ்ச்செல்வி இருக்கும்போதே வீட்டில் நடந்த பிரச்சனையால சேதுவை மறுபடியும் தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா கண்டிப்பாக ராஜாங்கம் தலை குனிஞ்சு தான் நிற்கணும். அதனால இவர் நினச்சதை நம்ம செய்ய விடக்கூடாது. இந்த கல்யாணத்தை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும். அப்போதானே நாம் நினச்சது எல்லாமே நடக்கும். இந்த மலரை போஸுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்னையும் என் பையன் போஸையும் எம்பிட்டு அவமானப்படுத்தினாரு இந்த ராஜாங்கம். அதே மாதிரி சேதுவால கண்டிப்பாக இந்த ராஜாங்கத்தை நானும் தலை குனிய வைக்க தான் போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ரூமில் இருக்க தாமரை ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இன்னைக்கு நான் எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? நான் நினச்சது எதுவுமே நடக்காதோன்னு இத்தனை வருஷம் யோசிச்சுட்டு இருந்தேன். சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அம்புட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் சேது மாமா நான் அவரை விரும்புகிறேன்னு தெரிஞ்சிருந்தும் என்னை பற்றியும் என் வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம அந்த தமிழ் செல்வியை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் மறுபடியும் அவர் கூட ஒன்று சேர முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தப்ப நீ ஒரு நல்ல திட்டம் போட்டு எனக்கும் மாமாவுக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சு எனக்கு எம்பிட்டு சந்தோஷத்தை தந்திருக்க தெரியுமாமா? நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சாவித்திரி கிட்ட சொல்ல, அதுக்கு சாவித்திரியும், தாமரை நீ நினைக்கிறத தானே நடத்தி வைக்கிறதுக்கு இந்த அம்மா இங்கே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சேதுவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த வீட்டில் அம்புட்டு சந்தோஷமாக இருக்கலாம். நீ சொன்னது எல்லாமே இங்கே நடக்கும். ஏன் என் அண்ணனோட சொத்து எல்லாமே உனக்கும் சேதுவுக்கும் மட்டும்தான் வரும். அதனால தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். ஏன் இப்போ கூட என் அண்ணன் உங்களுக்கு நடக்க போகிற கல்யாணம் வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொன்னப்ப நான் ஏன் தெரியுமா ஒத்துக்கிட்டேன்? முதல்ல கல்யாணம் நடக்கணும், சேது கையால் உன் கழுத்தில் தாலி ஏறணும், அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு சேதுவோட கல்யாணம் நடந்ததுக்கப்புறமா இந்த வீட்டில் இருக்க எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் வரும். அந்த தமிழ் செல்வி இந்த கல்யாணத்தெல்லாம் பார்த்து தாங்க முடியாமல் அவளே வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. ஏற்கனவே சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதில் தமிழ் செல்வி நிறைய படிக்கணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. அதனால இப்படிப்பட்ட சேது கூட வாழ்றதை விட படித்து டாக்டர் ஆகிறது நல்லதுன்னு தான் அம்மா அப்பா வீட்டுக்கு போனாலும் எனக்கு சந்தோஷம்தான். அப்படி இல்லைனாலும் தமிழ் செல்வியை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு ஒன்றை சேது கூட சந்தோஷமாக வாழ வைக்கணும் அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த கல்யாணத்தை மட்டும் முதல்ல நல்லபடியாக எங்கள் அண்ணன் நடத்தி வச்சிட்டாருன்னா அப்புறம் நாம் சொல்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்க போகுது பாரேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நாம் நினச்சது எல்லாமே நடக்க போகுதுமா அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க அப்பத்தாவால் தாங்கிக்க முடியல. என் பேரன் சேது இப்படி ஒரு தப்பு பண்ணியிருப்பான்னு என்னால் நம்ப முடியல. மற்றவங்க சந்தேகப்படுற மாதிரி என்னால் நினைக்கவே முடியல. ஏன்னா சேதுவோட மனசில் தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். தமிழ் செல்வியை இந்த வீட்டில் உள்ளவங்க மருமகளாக ஏற்றுக்கலனாலும் இந்த வீட்டு வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது சேதுவுக்கு மனைவியாக தமிழ் செல்வி இருக்கும்போதே இப்படி சேதுவையும் தாமரையும் ஒன்று சேர்த்து வைக்க கல்யாண ஏற்பாடு செய்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. ராஜாங்கம் இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்புன்னு நாம் சொல்லி புரிய வைக்கணும். ராஜாங்கத்துக்கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்பத்தா. அதனால் ராஜாங்கத்தை பார்க்கவும் போகிறாங்க. இங்கே ராஜாங்கம் கண் கலங்கி உட்காந்துருக்காரு. சேது இப்படி ஒரு நிலைமையில என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் இப்போ இப்படி ஒரு கல்யாணத்தை நானே செஞ்சு வைக்கிற ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சேது தான். சேதுவால் எத்தனையோ நாள் சந்தோஷமாக இருந்திருக்கேன். ஆனால் இப்போ வர வர சேது செய்கிற ஒவ்வொரு விஷயமும் சரியில்லை. அவனால் நான் அவமானப்பட்டு நிற்கிறேனே அப்படின்னு கண் கலங்கி போய் இங்கே இருக்கிறாரு. என் தங்கச்சிக்கும் தாமரைக்கும் சப்போர்ட் பண்ணுறதா இல்லை சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணுறதான்னு கூட தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே அப்பத்தா போகிறாங்க. மோகனா எதுவுமே பேசாமல் மனவேதனையில் இருக்காங்க. அப்பத்தா அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு மெதுவாக பேசுகிறாங்க. ஏன்பா ராஜாங்கம், உனக்கு என் மேலே கோவம் இருக்கலாம், ஆனாலும் இந்த வீட்டில் மூத்தவளாக இருக்கிற நான் சொல்கிறத நீ கொஞ்சம் கேட்கணும். நீ எடுத்த முடிவு சரியே இல்லை அப்படின்னு சொல்ல, யாரும் என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். மோகனா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், யாருக்கெல்லாம் நான் எடுத்த முடிவு பிடிக்கலையோ புரியலையோ நீயே சொல்லி புரிய வைன்னு. இதில் வேற எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா சேது இப்படி ஒரு தப்பு பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தான் சொல்கிறாங்க, என்ன ராஜாங்கம், நீயே உன் பையனை சந்தேகப்படலாமா? இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி, சேதுவோட மனைவி. அவ இருக்கும்போதே இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு செய்கிறதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியாதா ராஜாங்கம்? முதல்ல என்ன நடந்ததுன்னு தெளிவாக புரிஞ்சுப்போம், உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறமா தானே இந்த கல்யாணத்தெல்லாம் செய்கிறதா வேண்டாமான்னு யோசிக்க முடியும். எனக்கு என்னவோ இந்த சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இந்த கல்யாணத்தை நடத்த விடவே கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. முதல்ல இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் யார் பேச்சையும் கேட்க விரும்பலை. நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே சேது தாமரைக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க தான் போகிறேன். தாமரையோட நிலமையில வேற யாராக இருந்தாலும் நான் இப்படி தான் ஒரு முடிவெடுத்திருப்பேன். அது மட்டும் இல்லாமல் தாமரை ரொம்ப பாவம், அவளுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்குன்னா சேது அதுக்கு சரியான ஒரு பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா சாவித்திரி தேவையில்லாமல் அங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். இந்த பிரச்சனையை பற்றி இனி யாரும் பேச வேண்டாம். சீக்கிரமாகவே சேது தாமரைக்கு கல்யாணத்தை நானே முன்னாடி இருந்து நடத்தி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு ராஜாங்கம். பதில் பேச முடியாமல் இங்கே அப்பத்தாவும் மோகனாவும் நின்று அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கருப்பு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே சேது சொல்கிறாரு, என்ன மாமா இது, அப்பா பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு ஒரு முடிவை சொல்லிட்டாரு.
எனக்குன்னு மனைவி இருக்கா, எனக்குன்னு குழந்தையும் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி தாமரையை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அன்னைக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலையே மாமா. என் பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாட போகிறேன் அப்படின்னு அம்புட்டு ஆசையில் இருந்தேன். ஆனால் இப்படிலாம் நடக்கும், எனக்கு கல்யாணம் ஏற்பாடை மறுபடியும் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பிடிக்காத இந்த கல்யாணத்துக்கு நான் எப்படி ஒத்துக்கிறது அப்படின்னு சொல்ல அங்கே கருப்பு சொல்கிறாரு, மாப்பிள்ள நீ என்னவோ அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலன்னு சொல்கிற, ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னையும் தாமரையவும் எப்படி ஒரு நிலைமையில பார்த்தாங்கன்னு உனக்கே தெரியுமே. இப்போ உங்கள் அப்பா இப்படி ஒரு முடிவை எடுக்கலைன்னா அப்புறம் உன்னுடைய அத்தை சாவித்ரி இங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இதனால் குடும்பத்தில் உள்ள யாரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் உன் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்னதான் உன் மேலே உங்கள் அப்பாவுக்கு கோவம் இருந்தாலும் நீ யார் முன்னாடியும் அவமானப்படக்கூடாது, போலீஸ் உன்னை கூட்டிகிட்டு போனால் மற்றவங்க உன்னை பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எனக்கு இதில் என்ன சொல்லனே தெரியல. ஒரு பக்கம் உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்க தமிழ் செல்வி, இன்னொரு பக்கம் உன்னை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு நினைக்கிற தாமரை. இதுக்கிடையில் நீயும் இல்லை நானும் என்ன முடிவெடுக்கிறது, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் மாப்பிள்ள, நீ மனசு வேதனைப்படாத. இதெல்லாம் தெரிஞ்சு இங்கே தமிழ் செல்வி வேற ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற உண்மையை நிரூபிக்கணுன்றதுக்காக தமிழ் செல்வி ஒரு பக்கம் ரொம்பவே அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாமரைக்கும் சேதுவுக்கும் நடக்க போகிற கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட தமிழ் செல்வி உண்மையை கண்டுபிடிக்கணும், வேணும்னே இந்த சாவித்திரி அம்மாவும் தாமரையும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு பிரச்சனை செஞ்சு இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சேது மாமா மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது, அவர் கண்டிப்பாக எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டார். அவர் இப்போ ரொம்ப மனசு வேதனையில் இருக்கார், அதனால் அவர்கிட்ட ஆறுதலாக பேசணும், அவர் எப்பயுமே வந்து நம்பிக்கையாக இருந்தால் தான் இதில் நாம் ஜெயிக்க முடியும் அப்படின்றத சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு இங்கே அழுதுட்டுருக்க சேதுவை பார்க்கறதுக்காக மெதுவாக தமிழ் செல்வி போகிறாங்க. சேது கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு ஆறுதலாக பேசுகிறாங்க தமிழ் செல்வி. என்ன மாமா நீங்கள் எதுக்குமே வந்து இவ்வளோ கண் கலங்க மாட்டீங்களே, எதுக்காக மாமா இப்போ அழுகுறீங்கன்னு கேட்க, இல்லை தமிழ் செல்வி, உன்னை நான் விரும்பி கல்யாணம் பண்ணேன், என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க, இப்போ வரைக்கும் உன் கூட சந்தோஷமாக வாழ முடியலையே, என்னைக்காவது நீயும் நானும் ஒன்று சேருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், நான் எந்த தப்பும் செஞ்ச மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை. ஏன் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை தமிழ் செல்வி. அதுக்குள்ள கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டாங்க. அப்பா பேச்சையும் மீற முடியாமல் நான் தான் தப்பு செஞ்சேன்னு எல்லாரும் சந்தேகப்படுறதுனால தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது, ரொம்பவே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு பிடிக்காத அந்த கல்யாணத்தை நான் எப்படி செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாமல் என்னால் நீயும் அவமானப்பட்டு நிற்கிற, அதான் என்னால் தாங்கிக்க முடியல. நீயாவது என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கியே, அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, அது எப்படி மாமா, நான் உங்களை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், நான் எப்படி உங்களை சந்தேகப்படுவேன், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? கவலைப்படாதீங்க மாமா, இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும், இந்த கல்யாணம் நடக்காது, கண்டிப்பாக என்ன உண்மைன்றதை நான் கண்டுபிடிப்பேன் மாமா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இருக்கிற சேதுவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. எங்கள் செட்டில் என்ன செய்யனே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்க தமிழ் செல்விக்கு அவங்க அம்மா வசந்தி ஃபோன் பண்ணுறாங்க. வசந்தி ஃபோன் பண்ண உடனே ரொம்ப அழுதுடுறாங்க தமிழ்ச்செல்வி. உடனே இங்கே வசந்தியும், என்னாச்சு தமிழ், நீ நல்லா இருக்கியான்னு கேட்க ஃபோன் பண்ணா இப்படி அழுதுட்டுருக்கியே, வீட்டில் என்ன பிரச்சனைன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைம்மா, இங்கே தாமரைக்கும் இங்கே சேது மாமாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்க. எனக்கு என்ன செய்ய, எப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு ஒன்றுமே தெரியல. நடந்த பிரச்சனை என்ன தெரியுமா அப்படின்னு ஃபோனில் வசந்தி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்து பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு சொல்லி அங்கே மாமாவோட ரூமுக்கு போன தாமரை என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் பெரிய பிரச்சனை நடந்துருச்சுமா அப்படின்னு சொல்ல வசந்தி இதை தாங்கிக்க முடியாமல் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற தமிழ், உண்மைதானா அப்படின்னு கேட்க, உண்மைதாமா, ஒரு வாரத்தில் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய போகிறாங்களாம், ரொம்பவே பயமாக இருக்குமா, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும், சேது மாமா எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டாருமா அப்படின்னு சொல்ல வசந்தி ரொம்பவே அழுகுறாங்க. என் பொண்ணு என் வீட்டில் இருந்தால் கூட நிம்மதியாக படிச்சிருப்பா, சந்தோஷமாக இருந்திருப்பா. அந்த வீட்டுக்கு மருமகளாக போனதுலேருந்தே தமிழ் செல்வி எவ்வளவோ கஷ்டப்பட்டு இப்போ அந்த வீட்டோட மருமகளாக இல்லாமல் கார் செட்டில் தங்கிட்டு இருக்கா. இதில் என் பொண்ணை போய் பார்க்கவும் முடியாமல் அவ்வளோ மனசு வேதனைப்பட்டுட்ருக்கோமே அப்படின்னு வசந்தி ரொம்பவே அழுதுட்ருக்காங்க. தமிழ் செல்வி நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் சொல்லிட்டு, அம்மா நீ கவலைப்படாதம்மா, நான் எப்படியாவது உண்மையை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வைக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே செல்லப்பாண்டி வீட்டுக்கு வர வசந்தி அழுதுட்டுருக்கிறத பார்த்த உடனே, என்னாச்சு வசந்தி அப்படின்னு கேட்க, இங்கே உங்கள் பொண்ணோட வாழ்க்கை எந்த நிலமையில இருக்குன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு வெளியில் போயிட்டு வரீங்க, அந்த வீட்டில் தமிழ் செல்வி சந்தோஷமாகவே இல்லை. இங்கே நம்ம மருமகன் சேதுவுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்க அங்கே ஏற்பாடு நடக்குது. அங்கே அந்த பொண்ணு தாமரையை தான் சேது தம்பிக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறாங்களாம். அங்கே நிறைய பிரச்சனைலாம் நடந்துருச்சுங்க. எனக்கு என்னவோ அந்த சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குன்னு உங்கள் பொண்ணு தமிழ் செல்வி ஃபோனில் பேசி அழுதுட்டு இருந்தா. என்னால் என்ன செய்யனே தெரியல. இதுக்காக தான் தமிழ் செல்வியை அங்கே சேது தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சோமா. இதுக்கு தமிழ் செல்வி நம்ம வீட்டில் இருந்தால் கூட நிம்மதியாக அவள் பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்திருப்பா. அவள் நினச்ச மாதிரியும் நாம் ஆசைப்பட்ட மாதிரியும் டாக்டராகவும் ஆயிருப்பாளைங்க. அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிட்டு ஒவ்வொரு நாளும் தமிழ் செல்வி மன வேதனையில் தாங்க இருந்துட்டுருக்கா. அவள் படிச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு வசந்தி ரொம்பவே அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்ட செல்லப்பாண்டி, என்ன சொல்கிற வசந்தி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? தமிழ் செல்வியோட நிலமை அங்கே அப்படியா இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏங்க உங்களுக்கு தெரியாதா என்ன? அந்த சேது தம்பி மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பெரிய வீட்டில் இருக்கிற யாருமே இங்கே தமிழ் செல்வியை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ மறுபடியும் அந்த வீட்டில் இருந்து தமிழ் செல்வியை வெளியில் அனுப்புறதுக்கு இப்படியெல்லாம் எல்லாரும் திட்டம் போட்டு அந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்களாம். தமிழ் செல்வி என்ன செய்யனே தெரியாமல் அழுதுகிட்டே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா. எல்லாமே உண்மைதாங்க. பேசாமல் தமிழ் செல்வியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா, இல்லை அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டலாமா, ஒன்றுமே புரியலையேங்க அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கும்போது ரொம்ப கோபமாக இருந்த செல்லப்பாண்டியும், அது எப்படி வசந்தி, இங்கே சேது தம்பிக்கு தமிழ் செல்வி மனைவியாக இருக்கும்போது இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை செய்வாங்க, என்னதான் பிரச்சனை நடந்திருந்தாலும் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்காம அவங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துருவாங்களா? தமிழ் செல்வியை அவங்க மருமகளாக ஏற்றுக்காம இருக்கலாம், அதுக்குன்னு தமிழ் செல்விக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்களா என்ன? இந்த விஷயத்த நான் இப்படியே சும்மா விட மாட்டேன். தமிழ் செல்வி உண்மையை கண்டுபிடிக்கலனாலும் இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தானே முக்கியம். அந்த ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரைன்னு எல்லாருமே தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பெரிய பெரிய திட்டம் போடுவாங்கன்னு தெரிஞ்சுதானே என் பொண்ணை அந்த வீட்டுக்கு மருமகளாவே அனுப்புனேன். அதனால என் பொண்ணுக்கு ஒன்றுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கே தெரியும், முன்னாடி ஒரு பிரச்சனை வந்தப்ப எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நியாயம் கேட்டு என் பொண்ணை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்புனேன்னா இப்போ நான் சும்மா இருந்துருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வசந்தி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு எப்படியாவது நாம் சேது தம்பி கூட தமிழ் செல்வியை ஒன்று சேர்த்து வைக்கணுமே தவிர்த்து இந்த கல்யாணத்தால் தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் வந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க. தாமரைக்கு சப்போர்ட் பண்ணி சாவித்திரி அங்கே பெரிய பிரச்சனை செய்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. சேது தம்பி கண்டிப்பாக தப்பு செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை அந்த ராஜாங்கம் எப்படிங்க செஞ்சிருப்பாரு? தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றியும் அங்கே தமிழ் செல்வியை பற்றியும் அவங்க யாருமே யோசிக்காமல் இருந்துட்டாங்களே, இதெல்லாம் தப்புன்னு ஏங்க அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு வசந்தி கேள்வி கேட்க உடனே செல்லப்பாண்டி முடிவெடுக்கிறாரு. அந்த கல்யாணம் நடக்காது. சேதுவுக்கு மனைவினா அது என் பொண்ணு தமிழ் செல்வி மட்டும்தான். அவங்கெல்லாம் என்ன பெரிய திட்டம் போட்டாலும் எதையும் நான் நடக்க விடவே மாட்டேன் அப்படின்னு யோசிக்கிறாரு செல்லப்பாண்டி. தாமரை சேதுவோட கல்யாண ஏற்பாடு எல்லாமே ராஜாங்கத்தோட வீட்டில் நடந்துட்டுருக்கு. வெளியில் இந்த கல்யாணம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி இப்படி ஏற்பாடு எல்லாம் செய்ய வீட்டில் உள்ளவங்க முன்னாடியே சேது தாமரை கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு ராஜாங்கம் சொன்னதால் இங்கே சாவித்ரி முதல்ல இந்த கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் சேதுவோட மனைவி தாமரை தான்னு எல்லாத்துக்கும் நான் தெரிய வைக்கிறேன். அதுக்கப்புறம் அவமானப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டே இந்த தமிழ்செல்வி வீட்டை விட்டும் வெளியில் போய் ஆகணும், என் பொண்ணு மட்டும்தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பப்போ தமிழ் செல்வியை பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க சாவித்ரி. வீட்டு வேலையை மட்டும்தான் இப்போ செஞ்சிட்ருக்க, எப்பயுமே அதை மட்டும்தான் செய்ய போகிற, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசை உனக்கெல்லாம் வரவே கூடாது தமிழ் செல்வி. பார்த்தல்ல என் பொண்ணுக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நீ இருக்கும்போதே இப்படிப்பட்ட வீட்டில் நீ இருக்கணுமா என்ன? அதான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறியே, பேசாமல் உன் அம்மா அப்பா வீட்டில் போய் இரு, இங்கே இருந்து இப்படியே அவமானப்பட்டுட்டு இருக்காத. சேது செஞ்ச தப்பால் தானே இப்படி ஒரு நிலைமை உனக்கு. நீ ஏற்கனவே கார் செட்டில் இருக்க, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை விட்டு நீயே வெளியில் போனால் உனக்கு நல்லது, இல்லைன்னா உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாவித்ரி. உடனே இங்கே தமிழ் செல்வி ரொம்ப கோவமாக பதில் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைக்கணுன்ற ஆசையில் இப்படி பேசுகிறீங்க, ஆனால் என்கிட்ட இப்படி பேசுகிறத விட்டுட்டு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு யோசிங்க.
சேதுவை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்கள் பொண்ணு சேதுவோட மனைவியாகவும் முடியாது. என்றைக்கும் இந்த வீட்டோட சின்ன மருமகனா அதை நான் மட்டும்தான். உண்மையை கண்டுபிடிப்பேன், இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டுவேன். அதுக்கப்புறமா யார் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்கன்னு பார்க்க தானே போகிறோம். என் மாமா சேது மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நீங்கள் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க தான் போகிறீங்க. அதையும் நான் பார்த்து சந்தோஷப்பட தான் போகிறேன். இந்த வீட்டுக்கு நான் ஒன்றும் வேலை செய்ய வரல. சேதுவோட மனைவியாக எல்லா உரிமையோடையும் மருமகளாக வந்திருக்கேன். நீங்கள் மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு நான் என்றைக்கும் வெளியில் போக மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி அங்கேருந்து போயிடுறாங்க. சாவித்திரிக்கு தமிழ் செல்வி இப்படி பேசினதால ரொம்ப கோவம் வருது. என் முன்னாடியே என்னையே எதிர்த்து பேசிட்டு போகிற இந்த தமிழ் செல்வியை என் அண்ணன் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி நான் நினைக்கிறது எல்லாத்தையும் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க சாவித்திரி. தாமரையை கல்யாணம் பண்ணிக்க கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் அங்கே கண் கலங்கிக்கிட்டே சேது தமிழ் செல்வியை பார்த்துட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சமயம் தாமரையை ரொம்ப சந்தோஷமாக கூட்டிகிட்டு வந்து சேது பக்கத்தில் சாவித்திரியை உட்கார வைக்கிறாங்க. இங்கே என் மாமாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். என்னால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்கேனே. என் முன்னாடியே என் மாமா தாமரை கழுத்தில் தாலி கட்டும்போது என்னால் எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியும்? அந்த சாவித்திரி சொன்ன மாதிரி நானே பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடலாமா அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி இதை எதையுமே பார்க்க முடியாத அப்பத்தாவும் கண் கலங்கி போய் நிற்க, அந்த சமயம் செல்லப்பாண்டி ரொம்ப கோவமாக போலீஸ்கிட்ட இங்கே நடக்கிற கல்யாணத்தை பற்றி சொன்னது மட்டும் இல்லாமல், என் பொண்ணோட வாழ்க்கைக்கும் நீங்கள் தான் ஒரு நல்ல பதிலை தேடி கொடுக்கணும். என் பொண்ணு முதல் மனைவியாக இருக்கும்போதே இப்படிப்பட்ட கல்யாணத்தை செஞ்சிட்ருக்காங்க அந்த ராஜாங்கம் வீட்டில், என்ன ஏதுன்னு நீங்களே விசாரித்து ஒரு நல்ல முடிவாக எங்களுக்கு சொல்லணும்னு போலீஸையும் கூட்டிகிட்டு ராஜாங்கத்தோட வீட்டுக்கே வந்துடுறாரு. செல்லப்பாண்டி போலீஸோட வந்து அங்கே நிற்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி, சாவித்ரி, ராஜாங்கம்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த கல்யாணம் வெளியில் தெரியக்கூடாதுன்னு நினச்சோம், போலீஸ் வர தெரிஞ்சிருச்சா, போலீஸை வேற இந்த செல்லப்பாண்டி கூட்டிகிட்டு வந்திருக்கானே அப்படின்னு எல்லாருக்கும் செல்லப்பாண்டி மேலே ரொம்பவே கோவம் வர செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, போதும், இந்த கல்யாணத்தை முதல்ல நிப்பாட்டுங்க. யாரை கேட்டு இந்த கல்யாணத்தெல்லாம் நீங்கள் ஏற்பாடு செய்கிறீங்க? அப்போ என் பொண்ணு தமிழ் செல்வியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? சேது மாப்பிள்ளையோட முதல் மனைவி தமிழ் செல்வி இருக்கும்போதே இப்படியெல்லாம் செய்ய உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை அப்படின்னு செல்லப்பாண்டி ரொம்ப கோவமா இங்கே ராஜாங்கம் முன்னாடி நின்று கேள்வி கேட்குறாரு. அங்கே வந்த போலீஸும் இங்கே என்ன நடக்குது, சேதுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, அப்புறம் எதுக்காக இந்த தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி சொல்கிறாங்க, நாங்களே உங்களை பார்க்க வரணும்னு தான் நினச்சோம். என் பொண்ணோட வாழ்க்கையில் இந்த சேது செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சுட்டான். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச இந்த சேது தான் இப்போ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எங்கள் அண்ணன் ராஜாங்கமே முடிவெடுக்க தான் இந்த கல்யாணம் நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க சாவித்திரி.
எங்களுக்குன்னு ஒரு நியாயம் எங்கேயும் கிடைக்காதா? என்னதான் இந்த தமிழ் செல்வி இருந்தாலும் அப்போ என் பொண்ணை யார் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, இந்த சாவித்திரி அம்மா சொல்கிறது எல்லாமே பொய்யாதான் இருக்கணும். கண்டிப்பாக சேது தம்பி இப்படி செஞ்சிருக்கவே மாட்டார். இந்த தாமரையும் சாவித்திரியும் சேர்ந்து ஏதோ பெரிய திட்டம் போட்டு தான் இப்படி செஞ்சிட்ருக்காங்க. என் பொண்ணு தமிழ் செல்வி இந்த வீட்டில் நல்லா வாழக்கூடாது, மருமகளாக இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த கல்யாணமும் நடக்குது அப்படின்னு சொல்லி இங்கே செல்லப்பாண்டியும் அவரும் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ தெரியல, செல்லப்பாண்டி வேற போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டானேன்னு எல்லாருமே பயத்தோட பதட்டமாக பார்த்துட்ருக்க இந்த சமயத்தில் எல்லாரும் முன்னாடியும் ராஜாங்கமும் சேதுவும் அவமானப்பட்டு நிற்கிறாங்களேன்னு இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத அப்பத்தா மயங்கிடுறாங்க. அப்பத்தா மயங்கின உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே பதட்டமாக இருக்க உடனே கருப்பு போயிட்டு அங்கே டாக்டரை கூட்டிகிட்டு வர டாக்டரும் அப்பத்தாவை பார்த்துட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க ஆரோக்கியமாக தான் இருக்காங்க, இங்கே நடக்கிற விஷயம் அவங்களால தாங்கிக்க முடியலன்னு சொல்லி அப்பத்தாவுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே தமிழ் செல்வி அழுதுகிட்டே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த தாமரை பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மை சொல்கிறாங்களான்னு தெரியல, என் வாழ்க்கையை நீங்கள் தான் வந்து ஒரு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். இப்போ என் வீட்டுக்காரருக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே போலீஸ் வந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்கிறதுனால இந்த கல்யாணத்தை வேணும்னா நான் இப்போதைக்கு இவங்க வந்து நிப்பாட்டலாம், ஆனால் மறுபடியும் இப்படிப்பட்ட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னா உண்மை என்னன்னு தெரியணும். நீங்கள் தாமரையை கூட்டிகிட்டு போயிட்டு உண்மையாகவே தாமரை சொல்கிறது உண்மைதானா பொய் தானா, சேது தப்பு செஞ்சுருக்காரா அப்படின்றத எனக்காக நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே போலீஸும் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க வெளியில் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் இவங்க பேசுகிறதெல்லாம் சரியில்லை, இந்த சாவித்திரி அம்மா அவங்க பொண்ணுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது உண்மையாக என்னன்னு செல்லப்பாண்டிக்கும் இங்கே தமிழ் செல்விக்கும் ரொம்பவே சந்தேகம் இருக்குது. டாக்டர் நீங்கள் வந்ததே வந்தீங்க, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல இங்கே தாமரையை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் தெரிய வருது தாமரை சொன்னது எல்லாமே பொய்ன்னு. போலீஸும் வந்திருக்காங்க, டாக்டர் வேற உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே இங்கே எல்லா உண்மையவும் தாமரை சொல்லிடுறாங்க. இல்லை நான் சொன்னது பொய் தான், இங்கே சேது மாமா ரொம்ப நல்லவர், அவருக்கும் எனக்கும் எதுவுமே நடக்கலை, இப்படியெல்லாம் சொன்னாதான் சேது மாமாவுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும்னு எங்கள் அம்மா தான் சொல்லி இப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்க அப்படின்ற உண்மையை ரொம்ப பயத்தோட பதட்டமாகவே டாக்டர்கிட்ட சொல்லிடுற. நடந்த எல்லா விஷயத்தையும் டாக்டர் எல்லாரும் முன்னாடி ரொம்பவே தெளிவாக சொல்கிறாங்க. இந்த தாமரைக்கும் சேது தம்பிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் தாமரை சொன்னது எல்லாமே பொய், உண்மை என்னன்னே தெரிஞ்சிக்காம சேது மேலே மட்டும்தான் தப்பு இருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி முதல் மனைவியாக இருக்கும்போதே இப்படி நீங்கள்லாம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ராஜாங்கம் முன்னாடியே டாக்டர் உண்மை எல்லாத்தையுமே சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் இதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. தாமரையும் சாவித்திரியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அப்பத்தா, ராஜாங்கம் இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், உன் பையனை சந்தேகப்படாத, சேது கண்டிப்பாக இப்படி ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு. ஆனால் இப்போ பாத்தியா, டாக்டராக இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இனியும் தப்பு செஞ்சவங்கள இந்த வீட்டில் நீ இருக்க விடவே கூடாது. முதல்ல சாவித்திரி தாமரையை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, இல்லைனா சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்ன சாவித்திரி மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த செல்லப்பாண்டி சொல்கிறீங்க, பார்த்தீங்களா என்ன நடந்திருக்குன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சுருந்தா என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆயிருக்கும், அதுக்காக தான் நான் வந்தேன். சரியான நேரத்தில் வந்து இங்கே உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க போய் இப்போ தமிழ்செல்வியோட வாழ்க்கை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சேது தம்பி கூட வாழலாம் அப்படின்னு உங்களுக்கே தெரிய வந்திருக்கும். இனியாவது தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க திட்டம் போட்டு என் பொண்ணையும் சேது தம்பியவும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் தான் மறுபடியும் அவங்கள ஒன்று சேர்ந்து வாழ வைக்கணும். இந்த வீட்டில் தமிழ்செல்வி சின்ன மருமகளாக சந்தோஷமாக சேது கூட வாழணுன்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அதுக்காக தான் நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்தேன். என் மேலே தப்பு இருந்தால் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இங்கே செல்லப்பாண்டி கண் கலங்கிக்கிட்டே தமிழ்செல்விக்காக இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க உடனே போலீஸ் சொல்கிறாங்க, பாருங்க இங்கே உங்கள் தங்கச்சியே இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க, பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினச்சிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க ராஜாங்கன்னு கேட்க, நான் இங்கே சாவித்திரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கண்டிப்பாக இவங்க இனி என் வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் இவங்களை என் கண் முன்னாடி நிற்க வைக்காமல் கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்ல இங்கே சாவித்திரி, அண்ணே என்னண்ணே நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி இப்படியெல்லாம் செய்றியே, இங்கே தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி நீ முன்னாடியே இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா நாங்கள் எதுக்குண்ணே இப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும் போதே ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடி சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. பொய் சொல்லி ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என் பையனையும் என்னையும் அவமானப்படுத்தி இங்கே தமிழ் செல்வியவும் சேதுவையும் பிரிக்கணும்னு திட்டம் போட்ட நீ இனிமேல் என் தங்கச்சியும் கிடையாது, இனி நீயும் தாமரையும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான் செல்லப்பாண்டி என் மேலே உள்ள கோவத்தில் போலீஸெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாரே, இவ்வளோ அவமானப்பட்டு என்னை நிற்க வச்சுட்டேல்ல, கண்டிப்பாக நான் இனி உனக்குன்னு எதுவுமே செய்ய மாட்டேன். என் பையனை நானே சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு உன்னை நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இங்கே தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு பொய் சொல்லி என் பையனை திரும்பியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச இந்த தாமரையும் நீங்கள் சும்மா விடாதீங்க, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ராஜாங்கம் இங்கே போலீஸ்கிட்ட சொல்ல அவமானப்பட்டு நிற்கிற சாவித்திரியவும் தாமரையவும் இங்கே நல்லா வெளுத்து வாங்கி போலீஸ் அங்கே ராஜாங்கம் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே சேது கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி தமிழ் செல்விக்காக சரியான நேரத்தில் உதவி செய்ய ராஜாங்கம் வீட்டுக்கு வந்து இங்கே சாவித்திரியும் தாமரையும் போட்ட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அவமானப்படுத்தி அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் சேதுவையும் தமிழ் செல்வியவும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அதே சந்தோஷத்தில் ராஜாங்கம் வீட்டிலேருந்து வெளியிலையும் வராரு செல்லப்பாண்டி.